கெடுக்கும், சமூகத்தில் உள்ள சகோதரத்துவத்தை பாதிக்கும். இப்ப Islam த்தினுடைய இந்த கருத்து எனக்கு சரியில்லை, அது விமர்சனம். இந்த காரணத்திற்காக சரி, சல்மான் ருஷ்டி என்பவர் இந்த காரணத்திற்கு இந்த Islam த்தின் இந்த கருத்து எனக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அது விமர்சனம். ஏன் சரியில்லைன்னு அவர் சொன்னார், அதுக்கு பதில் சொல்லி அது சரிதான் என்று நாங்க சொல்லிடுவோம், அவரும் சொல்லுவார், நம்மளும் சொல்லுவோம். இது மாதிரி நிறைய சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு எதிராகவெல்லாம் யாரும் எந்த விதமான ஒரு கோபத்தையும் வெளிப்படுத்தியதே கிடையாது. இன்னைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் உலக அளவுல. ஆனா இப்ப சல்மான் ருஷ்டி என்ன செஞ்சாருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. என்ன இப்ப சல்மான் ருஷ்டியுடைய எழுத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டுச்சுன்னு யாரெல்லாம் பேசுறாங்களோ அவர் என்ன எழுதினாரு, அது எழுத்து சுதந்திரத்துல வருமா, அதான் கவனிக்கணும். இப்ப நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன் வைங்களேன். ஒரு சகோதரர் இருக்காரு, எனக்கும் அவருக்கும் பிடிக்கல, இந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கும் எனக்கும் அவருக்கும் பிடிக்கலன்னு வைங்களேன். அவருடைய கொள்கையை, குணாதிசயத்தை, அவர் நாணயம் இல்லாதவர், நேர்மை இல்லாதவர், அதெல்லாம் எனக்கு உரிமை இருக்கு. என்னை பத்தி அவர் சொல்றதுக்கு உரிமை இருக்கு, சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இந்த சல்மான் ருஷ்டி என்ன பண்றாரு தெரியுமா? அவர் ஒரு கதை எழுதுறாரு. கதை எழுதி அந்த கதையில நாயகருக்கு பேர் மகாமத்துங்கிறாரு. முகமது மாதிரி இருக்கணுமா, மகாமத்து அப்படின்னு பண்றாரு. அந்த பாலைவனத்துல இருக்கிற ஊருன்னு சொல்றாரு அந்த கதையில. அதுல சில வேசிகள் இருந்தார்கள். நல்லா கவனிக்கணும். அந்த ஊரில் சில வேசிகள் இருந்தார்கள். அந்த வேசிகளுடைய பெயர்னு சொல்லி நபிகள் நாயகத்துடைய மனைவிகள் பேர் அதெல்லாம் குறிப்பிடுறான். நான் என்ன கேட்கிறேன், இது விமர்சனமா? இப்ப இந்த கேள்வி கேட்ட அந்த சகோதரருடைய குடும்பத்து பெண்களை பத்தி ஒருத்தன் இப்படி எழுதுனான்னு சொன்னா, ஒரு கதை தான் எழுதுறேன் அப்படின்னா அவர் கோபம் வரும்லங்க. அதே மாதிரி எனக்கு வரும்லங்க, ஒவ்வொருத்தருக்கும் வரும்லங்க. அவர் Islam த்தினுடைய இந்த கொள்கை சரியில்லைன்னு சொல்லட்டும், கோட்பாடு சரியில்லைன்னு சொல்லட்டும், அப்ப ராமர் பிறக்கலன்னு சொல்லட்டும், பிறந்தாருன்னு சொல்லட்டும், அது ஒரு கணக்கு. ராமர்னு சொல்லி ஒருத்தரை எல்லாரும் ஒரு இதா நினைக்கும் பொழுது அவருடைய கேரக்டரை பழுதாக்குற மாதிரி அவர் மேல இல்லாத ஒன்றை சொல்லி ஒரு பழி சுமத்துறதும், சீதையை பத்தி இல்லாத ஒன்ன சீதைன்னு ஒருத்தர் வாழலைன்னு சொல்லிட்டு போ, அது ஒரு விமர்சனம். நீ அதை சொல்லிட்டு போ, நீ இதை சொல்லிட்டு போன்னு போயிடும். இது மாதிரியான பேச்சுக்களை நம்ம அனுமதிக்கலாமா, இது சரியா என்று நீங்கள் யோசிச்சு பாத்தீங்கன்னா, இது ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு தனி மனிதனுடைய குடும்பத்து பெண்களை சொன்னால் அவனுக்கு ஆத்திரம் வருவதை போல, ஒரு பெரிய அரசியல் தலைவருடைய குடும்பத்தை பற்றி இப்படி சொன்னால் அதுக்கு என்ன ஆத்திரம் வரும்? ஒரு அரசியல் தலைவர்னு ஒரு யாரையும் கற்பனை பண்ணிக்கிறங்க, ஒரு தலைவியை கற்பனை பண்ணிக்கிறங்க, அவருடைய ஊழலை பேசுங்க ஒரு கோபம் வராது, அவருடைய கேரக்டரை பேசுங்க ஒரு கோபம் வராது. அவருடைய பொண்டாட்டியை பத்தி, அவருடைய மகளை பத்தி ஒழுக்க விஷயமாக இல்லாத ஒண்ணு, அதுவும் இல்லாத ஒண்ண சொன்னால் அவருக்கு மட்டும் கோபம் வருமா? அவர் கட்சியில் இருக்கிறவர்களாம் கோபம் வருமா?
வரும்ல? இது நல்லதா? இது முகமது நபியா இருக்கட்டும் ராமரா இருக்கட்டும், இதுதான் விமர்சனமா? இது இந்துக்கள் எல்லா முஸ்லிம்களும் சேர்ந்து இவனை எதுக்குறதுக்கு பதிலா அது எழுத்து சுதந்திரம்னு சொன்னா அது எப்படிங்க? இது எப்படிங்க? நீ என்ன எழுதிட்டார் அவரு? என்ன பெரிய புரட்சிகரமான கருத்தை வச்சு விமர்சிச்சு விட்டாரு? என்ன பெரிய கேள்வி கேட்டு விட்டாரு? நபிகள் நாயகம் வாழ்க்கையை ஒரு கற்பனையாக கதையில் எழுதி கொண்டு சைத்தான் வருவான், சைத்தானோட அவருக்கு தொடர்பு இருந்தது, சாத்தான் என்னத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டு போவான், அது வேதம் என்று சொல்வார், இப்படி கதை மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி எல்லாம் ஒழுக்கம் கட்டவர்கள். இப்படி ஒருத்தன் எழுதினால் இது சரியா? இதுக்கு கூட நாங்க அறிவுபூர்வமாக வேதம் ஓதும் சாத்தான்கள் என்று சொல்லி நானே ஒரு Tamil ல புஸ்தகம் எழுதி தமிழ்நாடு முழுவதும் வந்த நேரத்தில் ஃப்ரீயா விநியோகிச்சிருக்கிறோம். அது இப்ப கைவசம் இல்ல, மாஸ்டர் காப்பி இருக்கு, ஜெராக்ஸ் கிட்ட அனுப்பி வைக்கலாம். அவன் என்னென்னலாம் எழுதி இருக்கிறான், அதுக்கு Islam த்துடைய ஆன்சர் என்ன, அதை கூட கோவப்படாம பதிலும் சொல்லியிருக்கிறோம். ஆனா இப்படி சொல்லும் பொழுது கோவப்படக்கூடிய 4 பேர் இருப்பானா இல்லையா? இது எல்லாருக்கும் இது ஆத்திரம் ஊட்டக்கூடியதா? இது வரவேற்கத்தக்கதா? இது ஒண்ணு. தஸ்லிமா நஸ்ரீன், நாங்க கேட்கிற எவ்வளவு பொம்பளைங்க இந்த இந்தியாவில் உட்காந்துட்டு Islam த்துல இருந்து கொண்டு எத்தனை கேள்விகள் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் ஏதாவது பேசுனாங்களா? தஸ்லிமா நஸ்ரீன். அப்ப நம்ம யோசிக்கணும், இந்த பொம்பளை என்ன அப்படி எழுதிருச்சு அப்படின்னு பார்த்தா, இப்ப நான் எழுதுனதை உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் அந்த கருத்தை ஆதரிச்சா தான் அதுக்கு பேர் எழுத்து சுதந்திரம்னு சொல்லணும். உங்களுக்கு அந்த கருத்தை ஏத்துக்கிற முடியாது, முஸ்லீம் விடுங்க, உங்களுக்கு அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியல என்று சொன்னால் அந்த நச்சு பாம்பை வந்து விரட்டணும், அந்த கருத்து நாட்டுல பதியக்கூடாது. இந்த பொம்பளை என்ன சொல்றான்னு கேட்டா, பெண்கள்கிட்ட வந்து சொல்றா, பெண்களே உங்களுக்கு சுதந்திரம் என்ன தெரியுமா? இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷனோட எல்லாம் இருக்கக்கூடாது. எப்ப உங்களுக்கு விருப்பமோ யார்கிட்ட விருப்பமோ அப்ப அவன்கிட்ட போய்க்கிறங்க. இதுக்கு பேர் கர்ப்பப்பை சுதந்திரம். இதுக்கு பேர் அவ சொல்றா கர்ப்பப்பைக்கு சுதந்திரம் வேணும், சுதந்திரத்துல வந்து எல்லா சுதந்திரம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த குடும்ப செட்டப்பை எல்லாம் உடைச்சிட்டு பொம்பளைங்க வந்து விரும்புற ஆம்பளைட்ட விரும்பும் போது போகணும். அது எப்ப வருதோ அதுதான் சுதந்திரம்னு ஒருத்தி எழுதுனா, அது எங்க சமுதாயத்துல பிறந்தவள் எழுதுனா நாங்க தான் கோபத்தை காட்டணும். உங்க சமுதாயத்துல பிறந்தவள் எழுதுனா நீங்க காட்டலாம். எங்க சமுதாயத்துல பிறந்து இப்படி நாட்டையே கெடுக்கக்கூடிய இதை வந்து ஆதரிக்கக்கூடிய முற்போக்கு எழுத்தாளர்கள் அவங்க பொண்டாட்டி கொடுப்பாங்களா? நான் கேட்கிறேன். அவங்க சிஸ்டர்களுக்கு கொடுப்பாங்களா? அவங்க புதல்விகளுக்கு நீங்க யார்கிட்ட வேணாலும் டெய்லி போயிட்டு வான்னு சொல்லி அனுப்புவாங்களா? அப்ப அது தவறு என்று தெரிந்தால் இதை பேசுவதும் பேர் கருத்து சுதந்திரமா? மேடை போட்டுக்கொண்டு மக்களே நீங்கள் டெய்லி தண்ணி அடியுங்கள் கேட்டா கருத்து சுதந்திரமா? மேடை போட்டுக்கிட்டு நீங்க டெய்லி ஒரு ஆளை கொலை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு நான் பேசுறேன், நீங்க என்ன செய்யணும்? என்னடா என்ன அடிக்கணுமா, அவங்க கருத்தை அவன் சொல்றான்னு விடணுமா? கருத்துண்டா அதுல என்ன இருக்கணும்? ஒரு சீர்திருத்தமோ யாரையும் பாதிக்காத விஷயங்களும் இருக்கணுமே தவிர அவனை கொன்னுட்டு வா, இவனை வெட்டிட்டு வா, நீ விபச்சாரம் பண்ணிட்டு வா, நீ டெய்லி போய் கஞ்சா குடி சாராயம் குடின்னு நான் சொன்னா அதுக்கு கருத்து சுதந்திரமா? அப்ப கஞ்சா குடின்னு நான் சொன்னால் அது கருத்து சுதந்திரம் ஆகாதுன்னு சொன்னால் அதை தாண்டி இந்த பொம்பளை சொல்ற அளவு டோட்டலா அழிஞ்சு வருமா உலகமே? இவ சொல்றது அம்புட்டு பொம்பளையும் கேட்டா குடும்பம் ஏது, புள்ளை ஏது, அண்ணன் ஏது, தம்பி ஏது, செட்டப்பே டோட்டல் உலகத்தையும் நாசமாக்கக்கூடிய ஒரு கருத்தை சொன்ன ஒரு பொம்பளைய வந்து நம்ம நாட்டுல எப்படி அடைக்கலம் கொடுக்குறீங்க? இன்னும் சொன்னா பங்களாதேஷ்காரி அந்த பொம்பளை. பங்களாதேஷ் இந்தியா மாதிரி அவங்க ஜனநாயக மதச்சார்பற்ற நாடு அது. பாகிஸ்தான் மாதிரி முஸ்லீம் நாடுன்னு அறிவிக்கிறவங்க, அங்க எல்லா மதத்துக்கும் உரிமை உள்ள ஒரு நாடு. அந்த நாட்டிலேயே சகிக்காம தான் அனுப்பி விட்டுருக்காங்க. பாகிஸ்தான் வந்து பொம்பளை விரட்டல, பங்களாதேஷ்லாம் விரட்டி இருக்கிறாங்க. பங்களாதேஷ் அரசாங்கம் ஏன் கொடுக்கல? அவங்க மதச்சார்பின்மையை பேசக்கூடியவங்க தானே, அவங்க ஜனநாயகத்தை மதிக்கிற நாடு தானே, அந்த நாட்டிலே விரட்டி விட்டுருக்காங்க வங்காளத்து பொம்பளை அது. அது போக இன்னொரு வரைக்கும் என்ன தெரியுமா? Islam தந்திருக்கிற அந்த உரிமையை பயன்படுத்தி இவ சொல்லக்கூடாது, சொல்ல வர்றேன். 11 புருஷனை கல்யாணம் பண்ண இவ, அதுக்கு பிறகு வேணுங்கிறான். இவளுக்கு வந்து 11 கணவர், ஒவ்வொரு தடவை கல்யாணம் பண்ணி Islam த்துல பெண்களுக்கு விவாகரத்து உரிமை இருக்கிறது. உரிமை இல்லை உரிமை இல்லைங்கிறால, உரிமை இல்லைன்னா 11 கல்யாணம் எப்படி பண்ணா அந்த நாட்டில் இருந்து கொண்டு 11 தடவை டைவர்ஸ் பண்ணி 11 தடவை 11 புருஷன், அது தப்புன்னு நான் சொல்லல, குடிக்க டைவர்ஸ் பண்ணி Islam கொடுத்த உரிமையை பயன்படுத்தின. அப்படி ஒரு உரிமையை அனுபவிக்கிறது பத்தலன்னு எனக்கு அதுலயுமே அன்லிமிட் வேணும்டா என்ன அர்த்தம் இது? சரி உனக்கு தான் வேணும்டா எல்லாரும் எப்படி போன்னு சொன்னா அது என்ன அர்த்தம்? இதுதான் விஷயங்க. அதனால தஸ்லிமா நஸ்ரீனை பத்தி ஏதோ பிற்போக்குத்தனமான நாங்க சொல்லல. விமர்சனத்தை சகித்துக் கொள்ளாத சமுதாயம் நாங்க கிடையாது. எல்லா விமர்சனத்தை ஏன்னா Islam த்துல தான் அறிவுபூர்வமான ஆன்சர் இருக்கு எல்லாத்துக்கும். அதனால நாங்க வந்து விமர்சனத்தை கோவப்படவே மாட்டோம். பதில் இல்லாதவங்க தான் கோவப்படணும். எல்லாம் என்ன கேட்டாலும் நாங்க என்ன செய்வோம், தவற ஒத்துக்குருவோம், சரியான சொன்னா ஆதரிப்போம், அப்படித்தான் இருக்கும். ரெண்டு, அவர் ரசூல் ஒரு ஆளை பத்தி கேட்கிறாரு. ரசூல்ங்கிறவர் என்ன, அவர் ஒரு கருத்தை சொல்ற விஷயம் வேற. Islam வந்து மதுபானத்தை ஆதரிக்குதுங்கிற, நான் ஆதரிக்கிறேன் தொலைஞ்சு குடிச்சு தொலைஞ்சிட்டு போ. Islam வந்து விபச்சாரத்தை ஆதரிக்கணும்னு ஒருத்தன் சொன்னா அது விமர்சனமா? நான் கேட்கிறேன், Islam வந்து விபச்சாரம் செய்வதை ஆதரிக்கிறேன்னு ஒருத்தர் வந்து ஆர்டிகல் எழுதுனா Islam அதுல ரொம்ப கடுமையா இருக்குது. விபச்சாரத்துக்கு மரண தண்டனை கொடுன்னு சொல்லுது. மதுபானத்தை பத்தி அவ்வளவு கடுமையான முறையில நபிகள் நாயகம் வந்து ஆக்ஷன் பண்ணி இருக்கிற எடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த இவர் சொன்னார் ரசூல்ங்கிற ஒரு ஆளை ஊர் நீக்கம் பண்ணிட்டாங்கன்னு, அவர் என்ன பண்றாருன்னா குடிக்க கூடாதுன்னு Islam சொல்லுது, அது சரியில்லை, குடிக்கிறதா நல்லது, நான் குடிப்பேன், அது ஓகே. Islam த்தின் பேரால கருத்து இவர் யாரு? Islam இதைத்தான் சொல்லுகிறது என்று சொல்ல இவர் யார்? சொல்லாத ஒண்ணு Islam சொல்றது சரியில்லைன்னு சொல்லிட்டவரு. குடிக்க கூடாதுன்னு Islam சொல்லுது, நான் குடிக்கணும்னு சொல்றேன்னா அவர் தனி கருத்து, அவருடைய கருத்துன்னு போவோம். அவர் சொல்றாரு Islam வந்து கொஞ்சமா குடிக்கிறது அலோவ் பண்ணுது, மிதமான மதுவை Islam அனுமதிக்கிறது. தலைப்பு அவர் எழுதின ஆர்டிகல் தலைப்பு என்ன? மிதமான மதுவை Islam கொஞ்சமா குடிச்சுக்கலாம், கொஞ்சமா குடிச்சாதான் அப்புறம் நிதானம் தவறி ரொம்ப குடிச்சிருவானே.
கொஞ்சமா குடிக்கத்தானே டாஸ்மாக்கு போறான் ஒருத்தன், 100 போட்டவன தானே 200 ஆகுது. அதனால கொஞ்சமா குடிச்சா அது பேசிக் கான்செப்ட் சரி வராது. இருந்தாலும் Islam அப்படி சொல்லல. அந்த ஆள் நபிகள் நாயகர் சொல்றாங்க, எந்த பொருளை அதிகமாக பயன்படுத்தினால் போதை தருமோ அதை குறைவாகவும் பயன்படுத்தாத. 100 மில்லி பயன்படுத்தினால் உனக்கு போதை வரும்னா ஒரு சொட்டு கூட பயன்படுத்தாத, உன்னை எங்க கூட விட்டுரு. அப்படி சொல்ற ஒரு மார்க்கத்துல நபிகள் நாயகம் சொல்லி இருக்கும் பொழுது தண்ணி அடிக்க சொல்லி Islam அனுமதிக்குன்னு ஒருத்தன் சொன்னா இது வந்து விமர்சனம் நீங்க சொல்லுவீங்களா, பழியா, அவதூறா? அதான் மேட்ரு. அதனால வந்து இது ஒண்ணு. அதே நேரத்தில் வந்து ஊர் நீக்கம், வெட்டுறது, குத்துறது எல்லாம் வந்து Islam த்தின் தீர்ப்புலாம் கிடையாது. எல்லா சமுதாயத்திலும் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை கொத்தன மாதிரி, வாட்டர்னு சொல்லி படம் எடுத்தாங்க, அங்க போய் தகராறு பண்ண மாதிரி எங்களையும் 4 பேர் இருப்பான். நாம அதை தூண்டிலாம் விடல. ஆனால் இது சரின்னு நீங்க வக்காலத்து வாங்கக்கூடாது. நாம வந்து தஸ்லிமான சினிப்பை கொள்ளுங்கன்னு நாங்க சொல்லல. இது மாதிரியான பேச்சுக்கு இப்படி 4 பேர் இல்லாம இருக்க மாட்டான். இதுதான் அதுக்குள்ள விஷயம்.